இது சார் உண்மையிலே எங்கே தான் நமக்கு நிம்மதின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். எங்கே போனாலும் ஒரு கம்பேரிசனு, எங்கே போனாலும் ஒன்றால் முடியாது, என்னால் எவ்வளோ முடியும், ஒன்றால் எவ்வளோ முடியும். டேய் முடிஞ்சதான் பண்ணுமாடா, முடிஞ்சதை பண்ணிக்கிறேன்னடா, முடியாது. சனி ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு வெகு சொத்துக்களை சனி பகவானுடைய தனிச்சிறப்பு தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் சண்டை போட்டிருப்போம். ஸோ அந்த சண்டைகள் எல்லாத்தையும் சனி பகவான் சரி பண்ணுவார். ஏழாம் இடத்துல ஜில்லுன்னு வச்சிருவார் சனி பகவான். அடுத்த சனி பகவான் நீங்கள் நான்காம் வீட்டில் ராகு போனப்ப பெயர் கெடுவதற்கான, பெண்களுக்கு சொல்றேன், பெயர் கெடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திலே சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு வெகு சொத்துக்களை உண்டு பண்ணி தருகிறார். சனி ஐந்தாம் வீட்டிலே அமர்ந்து கொண்டு குழந்தை புத்திர பிராப்தியை தருகிறார். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைகள், நம்ம ஒரு பிளான் பண்ணால் அது ஒரு பிளான் ஆயிரும். நம்ம ரெண்டு குழந்தையோட நிறுத்திக்கலாம்னு பிளான் பண்ணால் நாலு குழந்தையாயிரும். நம்ம கையிலேயே இருக்குது, நம்ம கையில் எதுவும் கிடையாது. இப்போ குழந்தை வேணும்னு நினச்சி முயற்சி பண்ணும்போதெல்லாம் குழந்தை கிடைக்காது சார். உண்மையிலேயே நிறைய காதல் அதிகமாகும் போது தான் உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்டும் அதிகமாகும்னு அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. சனி பகவான் ஐந்தில் வரும்பொழுது காதல் அதிகரிக்கும். காதல் அதிகரிக்கும் போது உங்களுடைய ரொமான்ஸ், உங்களுடைய இல்லறம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். நீங்கள் ரொம்ப ரொமான்டிக்காக மாறிடுவீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்ன சொல்கிறது, லவ்னா அப்படி லவ், உங்களை மாதிரி லவ் பண்ணலாம் ஒருத்தர் பிறந்துருவான். இந்த லவ் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது விதவிதமாக லவ் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த முடி, இந்த நகம் எல்லாம் பொறுக்கி வச்சுக்குவான். ஏன்டா இதெல்லாம் பொறுக்கி வச்சுக்கிறா அப்படின்னு கேட்டால் தீவிர லவ்வான். சில பேர் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் லெட்டர் எழுதுறது. அந்த பொண்ணை ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி தான், உங்களை எப்படி கரெக்ட் பண்ணுறதுனே எனக்கு தெரியலைங்க அப்படின்னு. ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நாள்லாம் வந்து லவ்வை சக்ஸஸ் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ கஷ்டம். ஏன் சொல்லுங்கள்? ஏன்னா ஈஸியாகவே லவ் ஓகே ஆயிடுது. முன்ன மாதிரிலாம் அந்த பியூர் லவ் கிடைக்க தான் கஷ்டம். இப்போ தான் பியூர் லவ்வே கிடையாது. இப்போ லவ்வே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு புத்திர பிராப்தியை உண்டு பண்ணி தருகிறார் மனைவியுடன். ரொம்ப வருடமாக ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயுஐ பண்ணுறேன் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த குழந்தை விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகிடும். சக்ஸஸ் ஆன உடனே என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய சந்தானம், என்ன சொல்கிறது, உங்களுடைய புத்திர சந்தானம், உங்களுடைய குடும்பம் தழைக்க போன்ற விஷயங்கள் எல்லாம்.
நிறைய இன்னைக்கு இதுதான் வியாபாரமே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுவா அதுவா பேர் சொல்ல விரும்பலை, இதுவா அதுவா என் மகன் போன்ற வாலிபர்களே போடுறாங்க, இப்படி விளம்பரமாக போட்டு தள்ளுறான். என் பேரன் போன்றவர்களே, தம்பி போன்றவர்களே, வேணாண்டா தாத்தா அன்பா சொல்கிறேன் கேட்டுங்களா, வேணாண்டா விட்டுருங்களா. யோ அங்கெங்கே சுற்றி இந்த பக்கம் வரலான்னு பார்த்தா நீ ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணுற. டிவியை திறந்து பார்த்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்மளை எவ்வளோ பேர் டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆஃபீஸ் போனால் இவன் டார்ச்சர்னு, வீட்டுக்கு வந்தால் பொண்டாட்டி டார்ச்சர், அவள் தூங்கினதுக்கப்புறம் டிவி போட்டு பார்த்தா இவனுக்கு டார்ச்சர். எதையாவது நம்மளை திங்க விட்டு சாவடிச்சிடறானுங்க. டான் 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 ஒன்று போதும் நின்று பேசி என்ன. இதில் நைட்டான இவனுக்கு நடிப்பு வேற. ஸோ ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் புத்திர பிராப்திக்காக இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாமல் நேச்சுரலாகவே உங்களுக்கு ஓகே பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் ஓகே பண்ணுவார். அதான் சனி பகவானுடைய தனிச்சிறப்பு. தான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறது. சில பேர் குழந்தெல்லாம் இருக்கும் சார், குழந்தெல்லாம் இருக்கும், ஆனால் இது பார்க்கறதுக்குனே நைட் உட்காந்துருப்பான் சார். இது ஒரு வியாதி. என்ன அப்படின்னா அது வேற வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ நேரம் குழந்தை 11 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தது, இப்போதான் ஹோம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போய் தூங்குச்சு. வேற ஏதாவது பெரிய பெரிய படங்கள் பார்க்கவும் தைரியம் கிடையாது. வீட்டில் ஒய்ஃப் வேறு இருக்கா, அந்த பக்கம் இந்த பக்கம் சேனல் மாற்றிக்கிட்டு ஒவ்வொருத்தன் லைஃப்பில் எப்படி எப்படிலாம் ஓடுது பாருங்க. ஏன்னா காலைல எந்திரிச்சு இந்த மேனேஜர் மூஞ்ச பார்த்து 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 இவன் மூஞ்சே நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. சில பேருக்கு கனவுலெல்லாம் வருது சார். நான்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். 8 மணி நேரம் ரிப்போர்ட் போடும்போது உன் மூஞ்சியே பார்த்துன்னு இருந்து உன் மூஞ்சி தான் நான் கனவுலேயே வருது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும்போது காதல் அதிகமாகும். அடுத்ததாக ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 5, 6, 7 பார்க்கிறார். ரொமான்ஸ், இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை சனி பகவான் பார்த்து விட்டார். திருமண வாழ்க்கையில் யாருக்காவது சங்கடங்கள் உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா தேவையற்ற ஈகோஸ், தேவையற்ற வெற்றித்தனமான தண்டகர்மாந்திர சண்டை தான் நம்ம போடுறதெல்லாம். நம்ம ஒரு சண்டை கூட உண்மையிலேயே நம்ம உருப்படியாக போட்டதே கிடையாது சார். நமக்கு சண்டை போடவே தெரியாதுங்கிறது தான் உண்மை. நம்ம எதுக்கு சண்டை போடுறோம் நமக்கே தெரியாது. கடைசியாக இப்போ நம்ம ஒரு 25 வயசில் போட்ட சண்டையெல்லாம் நினச்சி பார்த்தா நமக்கே சிரிப்பாக இருக்கும். தண்டத்துக்கு சண்டை போட்டிருப்போம். ஸோ அந்த சண்டைகள் எல்லாத்தையும் சனி பகவான் சரி பண்ணுவார். ஏழாம் வீட்டை ஒரே துக்கா தூக்கி கனடால, ஒன்டேரியோவில், அமெரிக்காவில், ஆஸ்திரிக்காவில், அண்டார்டிகாவில் வரைக்கும் வச்சிருவார். இது அண்டார்டிகாவில் வச்சிருவாரா? சரி போங்க, நீங்கள் போய் தான் ஒரு கம்பெனி கட்டுங்க பண்ண. ஸோ எங்கேயாவது ஒரு இடத்துல ஜில்லுன்னு வச்சிருவார் சனி பகவான். அடுத்து சனி பகவான் உங்களை வந்து 11ஆம் வீட்டை பார்க்கிறார். மாமனார் சம்பந்தப்பட்ட, மாமியார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். எல்லாம் 11ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். நிறைய நேரத்தில் பெரிய சண்டைலாம் வரும் சார். என் வீட்டில் எனக்கே நடந்திருக்கு அந்த மாதிரிலாம். என் மாமியாருக்கும் எங்கள் ஒய்ஃபுக்கும் சண்டை வரும். என் மாமனார் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தாள், அவருக்கு ஆகுது 65 வயசு ஆகுது, பெரிய மனுஷன். அந்த காலத்து மனுஷன் நல்லா சாப்பிட்டு உடம்பை ஏற்றிருக்கார். 25 லிட்டர் can 2 can ஒரே நேரத்தில் தூக்கி இப்படி வைப்பார். ஆனால் என்னால் நான் முடியாது. அப்போ அந்த கம்பேரிசன்லாம் வரும்.
பார்த்தீங்களா எவ்வளோ வயசான மனுஷன் என்ன தெம்பா தூக்குறாரு, அவரால் முடியுது ஒன்றால் முடியுது. இதெல்லாம் ஒரு கம்பேரிசன். ஆஃபீஸில் தான் நம்மளை கேபிஐ போட்டு கம்பேரிசன் பண்ணி சாவடிக்கிறானா, வீட்டுக்குள்ளே இருந்தால் மாமனார் வீடு வரைக்கும் கம்பேரிசன். மாமனார் வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு இருக்கிற மரியாதை, அந்த மரியாதை நம்மளை ஒரு சின்ன பையன் மாதிரியே ஹேண்டில் பண்ணுவாங்க. அங்கே நிறைய வீடுகளில் எங்கள் அப்பாலாம் வந்தபோது பார்த்தீங்கன்னா மாமனார் வந்தாருன்னா மாமியார்லாம் எந்திரிச்சு நிற்பாங்க. நம்ம போனால் மாப்பிள்ளை வராருன்னு. அதெல்லாம் இப்போல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம தான் எந்திரிச்சு ஓரமாக ஓடி போயிடணும். ஐயோ அது வருது, நம்மளை தாக்க போகுது, ஓடுங்க. இங்கிலீஷ் படத்தில் வர மாதிரி அது வருது, நம்மளை தாக்க போகுது. சார் நிறைய பேர் நிலமை அதான் சார். இதை கேட்டு நீங்கள் சிரிக்கிறவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதை சார் உண்மையிலே எங்கே தான் நமக்கு நிம்மதின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். எங்கே போனாலும் ஒரு கம்பேரிசனு, எங்கே போனாலும் ஒன்றால் முடியாது, என்னால் எவ்வளோ முடியும், ஒன்றால் எவ்வளோ முடியும். டேய் முடிஞ்சாதான் பண்ணுமாடா, முடிஞ்சதை பண்ணிக்கிறேன்னடா, முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுருக்காங்க. அப்போ சனி பகவான் உங்களுக்கு வந்து இந்த 11ஆம் இடத்தை பார்க்கும்போது மாமனார் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஓகே, நீங்களும் வந்து ஊருக்குள்ளே ஒரு பெரிய ஆள் தான். எங்கள் ஊர் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா டெத் ஆகி போச்சுன்னு வச்சுங்களேன், ஏதாவது விசாரிக்கணும்னா தோளில் துண்டு போட்டு போய் விசாரிக்க சொல்லுவாங்க. சின்ன வயசுலேயே எதுக்குடா அந்த மாதிரி ஆம்பளையாக்கு ட்ரை பண்ணுறாங்களாம், அப்பயே நம்ம வந்து இது போட்டு போய் தான் போகணும். ஒவ்வொருவருக்கும் கூட கலாச்சாரம். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்களும் ஒரு ஸ்தானத்துக்கு வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு ஆம்பளை ஆகிட்டீங்க, நீங்கள் சொல்கிறத 4 பேர் கேட்குற மாதிரி சனி 11ஐ பார்ப்பதால் மாமனார் வீட்டு வழி மரியாதை, என் மாப்பிள்ளை மாதிரி உண்டா, என் மாப்பிள்ளை யார் தெரியும்ல அப்படின்லாம் பேசுவாங்க. நல்ல விஷயம், நல்ல நல்ல நண்பர்கள்லாம் ஏற்படுவாங்க. ஸோ குரு பகவான் உங்களுக்கு 8இல் மறைகிறார். இந்த குரு 8இல் மறைவதால் என்ன ஆகும்னா உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டிலே சனி பகவான் வருவது நிறைந்த சொத்துக்களை தரக்கூடியது. பெரிய தொழிலதிபராக போறீங்க, சூப்பராக போறீங்க, புதுசாக கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் இந்த வருடம் திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்க போகுது. அதே மாதிரி விருச்சிகராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டை பார்ப்பதால் மாமனார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக போகுது. குரு பகவான் 2இலிருந்து 8இல் மறைகிறார். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் வரும், ஜாக்கிரதையா இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது தயிர் சாதம், மோர் சாதம், சாம்பார் சாதம் தின்னீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாகாது. நீங்கள் ஏதாவது சைனீஸ் மாதிரி ஐட்டங்கள் ஏதாவது சிக்காங் குக்காங்லாம் சாப்பிட்டீங்கன்னா போய் ஹாஸ்பிட்டலில் நீங்களே போய் படுத்துக்குங்க, யாரும் உங்களை கூப்பிட்டு போக வேண்டாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும், நம்ம ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுறேன், மாமோஸ் ட்ரை பண்ணுறேன், ஆமாம் மற்றதெல்லாம் தின்னு முடிச்சிட்டோம், இப்போ புதுசாக அதுக்கு போயிட்டோம், எதையாவது ஒன்று திங்கிறோம். எதையாவது ஒன்று திங்காதீங்க, நம்ம நல்லதை திம்போம். ஸோ அப்போ 4ஆம் வீட்டில் ராகு பகவான் இருப்பது உங்களுக்கான பெயரை மட்டும் கெடுக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வாட்ஸ்அப்பில் யார் கூட பேசுகிறோன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க. யாருக்காவது ஃபோட்டோ அனுப்புறீங்க, இந்த வீர விளையாட்டுலாம் வேண்டாம்.
நம்ம போட்டால் வேணும் கேட்க போகிறதில்ல, இருந்தாலும் சொல்கிறேன், கேட்குறவங்களுக்காக அனுப்பாமல் இருக்கேன். வேண்டாம், இந்த வீர விளையாட்டுகள்லாம் வேண்டாம். அதனால் நீங்கள் நான்காம் வீட்டில் ராகு போனப்ப பெயர் கெடுவதற்கான, பெண்களுக்கு சொல்கிறேன், பெயர் கெடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த புத்தாண்டு ஒரு வித்தியாசமான சொத்து இருக்கும், ஆனால் ரன்னிங் மணி இருக்காது. தேவையற்ற வீண் பிரச்சனைகளில் சிக்கிக்குங்க. மாமனார் வீட்டில் உங்கள் மதிப்பு உயரும். அவ்வளோதான், உங்களுக்கு சும்மா ஜாலியாக சொன்னேன். ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருக்கும் குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் பொழுது கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.